ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடியோக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல் இன்னமும் என் வீடியோவுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோலாம் பாருங்கள், நல்லாயிருக்கும், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்க, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே வந்து எல்லார் வீட்லேயுமே ஸ்பெஷலாக தான் இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த வீடியோலாம் போட்டு நிறையா நாளாச்சு. முதல்ல டெய்லியும் போடுவேன், இப்போல்லாம் போடுறதுக்கு டைமே இல்லை. பாப்பாங்க லீவ் விட்டனால டக்கு டக்குன்னு சமைச்சு கொடுக்குறனால நமக்கு டைமே கிடைக்க மாட்டுது. சரிங்க, வாங்க நம்ம வீட்டில் வந்து என்ன சமையல் பார்க்கலாமா? அப்புறம் உங்கள் வீட்டில் என்னென்ன சமையல்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் மீன் எடுத்து ரொம்ப நாளாச்சு. எப்போ பார்த்தாலும் மட்டனு சிக்கன் தான் எடுத்துகிட்டு இருந்தோம். வெயில்னால பாப்பாங்களுக்கு ரொம்ப சேராமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து மீன் எடுத்திருக்கோம். என்ன மீன் பார்த்தீங்கன்னா பாறை மீன். பாறை மீன் தான் இன்றைக்கி குழம்பு வச்சு வறுத்து ரசம் வச்சு சாப்பாடு வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சுட சுட ஒயிட் ரைஸ் நல்லா ஆவி பறக்க சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரசம், நல்லா தக்காளி ரசங்க செம்மையாக இருக்கும். அப்பா ஒரு பக்கம் மீன் பொரிக்கிறனால தண்ணி பட்டனால இங்கே பாருங்கள், இந்த தட்டில் இருக்கிற தண்ணி பட்டுச்சு பொற பொற சவுண்டு கேட்குது பயங்கரமாக, சட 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 சடன்னு. சூப்பரான தக்காளி ரசங்க. இது வந்து மேக்னெட் பண்ணி வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ தான் எடுத்து பொரிச்சிட்ருக்கேன். இனிமேல் தான் பொரிக்கணும். இப்போ தான் 2 மீன் போட்டிருக்கேன் பாருங்கள். மீன் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஒரு 4-5 மீன் பொரிச்சிட்டு அப்புறம் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிட்டோம்னா நைட்டு பொரிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பரான மீன் குழம்புங்க, நல்லாயிருக்கும். இந்த பாறை மீன் வந்து அதிகமாக முள் இல்லாமல் நல்லாயிருக்கும். மீன் குழம்பு வந்து நான் எப்படி வச்சுருக்கேன்னா, நல்லா தேங்காய் பால் ஊற்றி சூப்பராக வச்சுருக்கேங்க. தேங்காய் பால் ஊற்றி நல்லா வால் தலை எல்லாம் போட்டு செம்மையாக குழம்பு சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் குழம்பு ரொம்ப நாளாச்சு மீன் குழம்பு சாப்பிட்டு. இந்த வெயில் காலம்னால சாப்பிடாமையே இருந்தோம். இன்றைக்கி வந்து ஒரு புடி பிடிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குல்ல? சரிங்க, அவ்வளோதாங்க. மீன் வேறு இங்கே பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. 65 வேறு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ எடுத்துடலாம். நல்லா சூப்பராக மொறு மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. நல்லா 65 பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, பார்க்குறதுக்கு எச்சி ஊறுதில்ல. இப்போ வந்து அடுத்த மீனையும் போட்டுடலாம். இங்கே மீன் ரெடி ஆயிடுச்சு, பொரிஞ்சிருச்சு. நம்ம பேசுகிறவங்கள பொரிஞ்சிருச்சு மீன். இப்போ கறி போயிருந்து தான் எடுத்துட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்குங்க. செம்மையாக சாப்பிட போகிறோம். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். மீன் குழம்பு, ரசம், சாப்பாடு, மீன் வறுவல், வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். சூப்பராக எனக்கு ஒரு பிடி பிடிக்கலாம். சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் மேலும் நம்மளுக்கு உங்களோட ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் எல்லாம் போடுறேன். Bye friends.